வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகவதி அம்மன் கோவில் உற்சவ திருவிழா கடந்த 19ஆம் தேதி தொடங்கியது. விழாவையொட்டி சமுதாயம் சார்பாக மண்டகப்படி மற்றும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பகவதி அம்மனுக்கு கோவில் வளாகம் முன்பு முளைப்பாரி வைத்து பெண்கள் கும்மி அடித்தனர். ஆடுபாலம் விநாயகர் கோவிலில் கரகம் புறப்பட்டு முளைப்பாரி ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக வந்தது. சிறப்பு அலங்காரத்தில் பகவதி அம்மன் வீதி உலாவில் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் நந்தட்டியில் உள்ள பழமையான ஸ்ரீ மாதீஸ்வரர் கோவில் திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி பூசாரி ஜம்மக்காரர் வீட்டில் குலதெய்வ பூஜை மற்றும் ஸ்ரீ மாதீஸ்வரரை வணங்கி சிறப்பு பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து 25ஆம் தேதி ஜம்மக்காரர் வீட்டிலிருந்து மாதீஸ்வரரின் சில்லானம் ஆபரணங்கள் பழங்குடியினர் செண்டை மேளம் முழங்க ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வந்தனர். விழாவையொட்டி பூர்வகுடிகளான படுகர் மற்றும் பழங்குடி மக்கள் 2 நாட்கள் இரவு கோவிலில் தங்கி பாரம்பரிய இசையுடன் நடனமாடி மாதீஸ்வரரை வழிபட்டனர். விடிய விடிய நடந்த சிறப்பு பூஜைகள், படுகர் மற்றும் பழங்குடியினர் பாரம்பரிய இசை நடன நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக நடைபெற்றன. விழாவின் இறுதி நாளான இன்று காலை சிறப்பு பூஜைகளுடன் குலதெய்வ ஆபரணங்கள் மேளதாளங்களுடன் மீண்டும் ஜம்மாக்காரர் வீட்டிற்கு எடுத்து சென்றதுடன் விழா நிறைவு பெற்றது. பெங்களூரு குண்டுவெடிப்பில் முக்கிய குற்றவாளியான ராஜா முகமது கடந்த 2022ஆம் ஆண்டு 6 மாதங்கள் மார்த்தாண்டத்தை அடுத்த சாங்கை பகுதியில் அருளப்பர் என்பவரது வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து கொச்சியை சேர்ந்த NIA அதிகாரிகள் சாங்கை அருளப்பனின் வீட்டை சோதனையிட்டனர். அருளப்பனிடம் விசாரணை நடக்கிறது.
கரூர் லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar Paramathi கடை வீதியில் ஓட்டு சேகரித்தார்.
மக்கள் நல திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அம்மா ஆட்சியில கொடுத்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்திட்டு இன்னைக்கு அம்மா ஆட்சியில் கொடுத்த திட்ட தாலிக்கு தங்கம் இல்ல. வாங்கியிருப்பீங்க, தங்கம் வாங்கிருக்கீங்களா யாராவது? இப்ப இல்ல, முதல்ல வாங்கினவங்க இருப்பாங்க. 50,000 ரூபாய் பணம் கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம், மாடு கொடுத்த, கூட எடப்பாடியார் கோழி குஞ்சு கொடுத்தாரு, ஆட்டுக்கொட்டாய் மாட்டுக்கொட்டாய் எல்லாம் பண்ணி கொடுத்தோம், பசுமை வீடு கொடுத்தோம், பிள்ளைங்க லேப்டாப் கொடுத்துருக்கோம், 58 லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்தோம் நம்ம ஆட்சியில. எல்லாத்தையும் நிறுத்திட்டு விடியல் தரம்னா ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தாராருன்னா விடியல் யாருக்கு தெரியுமா? திமுக காரன் குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு தான், வேற யாருக்கும் விடியல் இல்ல. ஆனா இது எல்லாத்தையும் நிறுத்திட்டு உரிமை தொகைன்னு சொல்லி பாதி பேருக்கு கொடுத்துருக்கான், 1,06,00,000 பேருக்கு. மீறி 1.25 கோடி பேர் என்னடான்னா தகுதி இல்லைன்ட்டான். ஆனா தேர்தல் என்ன சொல்றாங்க வாக்குறுதியில? எல்லாருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும். ஏன் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா எடப்பாடியார் எல்லா மேடையிலையும் பேசுனதுனாலதான் கொடுத்தாங்க, இல்லைன்னா அது கொடுக்க மாட்டாங்க. வந்தா கேளுங்க, 5 வருஷம் ஆச்சு, ஏரியா பக்கமே வரல. இப்ப வருவாங்க, 100 நாள் வேலைக்கு போய் ஆத்தாளையில கட்டி புடிச்சுக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதெல்லாம் நாடகம், அதெல்லாம் நாடகம். பாத்துக்க, ஏமாந்துராத. பள்ளிக்கூடத்துக்கு போனா ஜமனகால் போட்டு உட்கார்ந்துக்கும் பிள்ளையோட. ஆனா எல்லாமே நடிப்பு. 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. 5 வருஷமா அந்த பக்கமே வராத ஒரு 5 வருஷம் வராத ஜோதிமணி இப்ப தேர்தலில் நிக்கிறாங்க.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாஜ சார்பில் அனைத்து இந்து சமுதாய நலச்சங்க நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நந்தவனம் பகுதியில் நடைபெற்றது. இதில் நீலகிரி லோக்சபா தொகுதி வேட்பாளர் முருகன் பங்கேற்றார்.
ஏன்னா கோயம்புத்தூர் ஒரு பெரிய சிட்டி. கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி கொண்டு போய் இணைச்சு மைசூர், மைசூர்லேருந்து பெங்களூர், ஒரு பெரிய காரிடர் ஆகும், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் காரிடர் ஆகும். ஏற்கனவே நமக்கு டிஃபென்ஸ் காரிடார் வந்திருக்கிறது கோயம்புத்தூருக்கு. அந்த டிஃபென்ஸ் காரிடார் ஏற்கனவே அரவங்காடுல டிஃபென்ஸ் பொருட்களினுடைய தளவாட உற்பத்தி மையம் இருக்கிறது. பெங்களூரு டிஃபென்ஸ் மையத்திற்கான டிஃபென்ஸ் பொருளுக்கான ஒரு பெரிய மையமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஏற்கனவே இருக்கிற அந்த டிஃபென்ஸ் காரிடாரை நம்ம இந்த வழியாக கூட ஒரு சாத்தியக்கூறாக ஆக்க, இருக்க விஷயத்தை சாத்தியக்கூறுகளாக ஆக்க முடியும். எதுவுமே சாத்தியமில்லாத விஷயங்கள் இல்லை. என்னடா டனல் என்றாரு, பெங்களூரையும் மைசூரையும் ஊட்டியும் கோயம்புத்தூரை இணைக்கின்றார், இதெல்லாம் சாத்தியமான ஒன்று. இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள்ட்ட அது விஷன் இல்லாதனாலதான் இதெல்லாம் பத்தி சிந்தனை கூட இல்லை. அவர்கள் சிந்தனையெல்லாம் 2Gல எப்படி ஊழல் பண்ணலாம், அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி குடும்பத்திற்கு எப்படி சொத்து சேர்க்கலான்ற அதுலதான் கவனமாக இருந்தார். ஆகையால் பெரியவர்களே, நாம் நம்முடைய உங்களுடைய எண்ணமெல்லாம் இந்த மேட்டுப்பாளையம் பகுதியை நாம் எப்படியாவது முன்னேற்ற வேண்டும், தொழில்துறையினர் முன்னேற வேண்டும், பெரிய கல்வி நிலையங்கள் வர வேண்டும்.
காஞ்சிபுரம் அறம்வளர்த்தீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி திருப்பணிகள் நிறைவு பெற்று புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றன. தொடர்ந்து கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் நடந்தன. இதில் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை கலசங்களில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். புனித நீர் கலசங்கள் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் சன்னதி கோபுரங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டன.